சிவாய நம. என்று ஒரு அற்புதமான 46 தாது சக்தி லேகியம், சந்தான பாக்கியம், அது இல்லாமல் ஆண்மை சக்தி நிறைய கிடைக்கும். இதில் வந்து அஸ்வகந்தா 10 குடம் பாலில் போட்டு தண்ணீர் விட்டான கிழங்கு, சாலா மிசிறி, சப்பத் மிசிறி, நீர்முள்ளி வித்து, ஜீலா சேர்த்து மற்றும் கல்நார், சீமை கல்நார், இப்படியாக பல ஐட்டங்களை சேர்த்து இதில் வந்து அற்புதமான பிசின் வகைகள், கருவேலம் பிசின், பாதாம் பிசின், முருங்கை பிசின், இப்படியாக அற்புதமான தாது சக்தி விந்து கெட்டி தரக்கூடிய பிசின்கள், கருவேலம் பிசினு, பாதாம் பிசின், முருங்கை பிசின். இந்த டெம்டேஷன்லாம் உடனே அடங்கி போதுன்றாங்க. அதெல்லாம் டைமிங் கொடுத்து அற்புதமாக வரக்கூடிய அந்த முருங்கை பிசின்லாம் சேர்த்து தான் இது செய்கிறோம். அப்படி ஒரு அற்புத சப்ஜெக்ட் தான் இந்த 46 தாது சக்தி லேகியம். இந்த கையில் ஒட்டவே ஒட்டாது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம். அப்படி உருண்டை ஊட்டிட்டாக்கா அப்படியே உருட்டி சாப்பிட்டுக்கலாம். இப்படி ஒரு அற்புதமான உருண்டை தான் இந்த 46 தாது சக்தி லேகியம். ரொம்ப லேசான விஷயம் கிடையாது. இதில் சேர்க்கக்கூடிய பொருள்லாம் சொல்லியிருக்கேன். அஸ்வகந்தா, தண்ணீர் விட்டாங்கிழங்கு, ஓரைக்கிழங்கு, சாலா மிசிறி, தப்பேத் மிசிறி, நீர்முள்ளி வித்து, ஜீலா சீத்து, கருவேலம் பிசின், பாதாம் பிசின், முருங்கை பிசின், அது இல்லாமல் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, சாரப்பருப்பு, வெள்ளரி பருப்பு, வெள்ளரி விதை மற்றும் அக்ரூட், வால்நட் என்கின்ற அக்ரூட்டு, பூசணி வித்து, பெண் பூசணி வித்து, இப்படியாக பல விதை ஐட்டங்கள். நம்ம விதையை அதிகப்படுத்தி கெட்டியாக்கி கவுண்டிங் அதிகமாகிறதுக்கும் டைமிங் அதிகமாகிறதுக்கும் இந்த அற்புதமான 46 தாது சக்தி லேகியம். அது இல்லாமல் இந்த அற்புத சக்தி படைத்தது சந்தான பாக்கியத்தை தரக்கூடியது. சந்தான பாக்கியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த நிறைய செலவு, சந்தான பாக்கியம்னு ஒரு ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டு செலவு போனோமாக்க நிறைய செலவாகும். இதெல்லாம் ஒரு டைம் செலவு பண்ணினீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும் இதனுடைய ரகசியம் என்னன்னு. அப்படி ஒரு ஆண்மை சக்தியும் விந்து கெட்டி இந்த குழந்தைத்தன்மை தரக்கூடிய அற்புத விந்து சேர்ந்து நிறைய ஆற்றலை தரக்கூடிய இந்த அற்புதமான 46 தாது சக்தி லேகியம். முக்கியமாக இதில் வந்து இந்த சாலா மிஷின், சப்பத் மிஷின், நீர் முழுத்து, ஜீலா சேர்த்து, கல்நார், இந்த மாதிரி ஐட்டம்லாம் சேர்றது இல்லாமல் கருவேலம் பிசினு, முருங்கை பிசினு, பாதாம் பிசின்லாம் சேருது. இந்த கருவேலம் பிசினை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு ஒரு கதை சொல்லியிருக்கேன். இந்த கும்பலாக மாடு மேய்க்கிட்டு போவாங்க கிராமத்தில். போய் மேய்க்கிற காலகட்டத்தில் ஒரு இளைஞருக்கு திருமணம் இருக்கும். என்னடா விசேஷம் அப்படின்னு கேட்பாங்க பெரியவங்க. ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னுவார். அப்படின்ற காலகட்டத்தில் இந்த அதுக்கு இது போடுற கருவேல மரம், அதில் இருக்கிற பிசுன்னு ஒன்று புட்டு வாயில் சப்பி சாப்பிட்டுக்கினே வீட்டுக்கு போனால் மாடு ஓட்டிக்கின்னுவாங்க. இப்படியாக அது டெய்லி சாப்பிட்டு கொண்டு போகும் தருணத்தில் அவங்க துணைவியார் கன்சீவ் ஆகுறாங்க, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. இப்படியாக அந்த கருவேலம் பிசினுக்கு நிறைய கதை இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கதையை சொன்னால் இது உண்மை, நடந்த உண்மை கதையே அப்படி தெரிஞ்சுங்க. இது வந்து இவ்வளோ ஐட்டம் சேர்றதால குழந்தை பாக்கியத்துக்கு நமக்கு வழிவகுக்கிறது. ஒரு தடவை முயற்சி பண்ணலாம். ஏன்னாக்கா நிறைய நாள் இல்லாத இருப்பாங்க, 6 வருஷம் 5 வருஷம் 7 வருஷம் பக்கத்தில் அகத்தெல்லாம் யூஸ்லென்ஸாக இருக்கும், தொல்லை கொடுப்பாங்க, என்னய்யா ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் ஏற்பட இந்த 46 தாது சக்தி உள்ள அஸ்வகந்தா லேகியத்தை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்க. ரொம்ப வீட்டில் இருக்கிற ஐட்டம் தான் மொத்தமே. இது பக்க விளைவெல்லாம் இல்லை. இடப்பாகம் கைப்பாகம் நலப்பாகம்லாம் சேர்ந்து தான் நாங்கள் கையிலேயே அரைச்சி எடுக்கிறதால இவ்வளோ பதம் வருது. ஒரு நண்பர் சொல்லியிருக்கிறாரு, 10 வருஷம் மறந்துட்டு வச்சிட்டேன் நல்லா இருக்குது அப்படின்றாரு. என்றைக்கு வாங்கி சாப்பிட்டோன்னா அதே மாதிரியே இருக்குது. அப்படி ஒரு சிறந்த பொருட்களை சேர்த்து தயார் பண்ணக்கூடியது தான் இந்த 46 தாது சக்தி அற்புத லேகியம். நீங்கள் இப்படி பயன்படுத்தி பயன்பெறுங்க. லேசான விஷயம் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்லின்னு இருக்கேன், இது ஒரு நண்பருக்கு போகுது. நான் புதுசாக அரைச்சாதான் வீடியோ போடுவேன், அதை புரிஞ்சுங்க. இப்போ புதுசாக அரைச்சிருக்கோம், இன்றைக்கி வெளியே போகுது அது, அதனால தான் வீடியோ எடுத்து போடுறேன். இப்படி ஒரு நிறைய ஐட்டங்களை தொடர்ந்து சொல்லிடலாம். சீமை அஸ்வகந்தா, தண்ணீர் விட்டாங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, சாலா மிச்சிரி, சப்பேத் மிச்சிரி, நீர்முள்ளி வித்து, ஜீலாஜித்து, கல்நார், சீமை கல்நார், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, சார பருப்பு, வெள்ளரி பருப்பு, வால்நட் என்கின்ற பருப்பு, அது இல்லாமல் இந்த சாரை பருப்பு, வெண்பூசணி வித்து, பூசணி வித்து, இப்படியாக நிறைய சேருது. இந்த அக்ரூட்டு என்கின்ற வால்நட்டு நிறைய சேர்க்கறதால மூளை வளர்ச்சியெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது இல்லாமல் உடலில் எங்கெங்கே ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்குதோ அதெல்லாம் கூட இந்த லேகியம் நல்லா இருக்கிற தன்மை உண்டு. உடலில் சத்து இருந்தால் தான் சித்தாட முடியும், சக்தி இருந்தால் தான் சித்தாட முடியும். சத்து இல்லைனாக்கா சிவனே உட்காந்து இருக்க வேண்டியது தான். அப்படி ஒரு அற்புத காலகட்டத்தில் தான் இந்த தருணம் இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு. பேசுறதுக்கு இவ்வளோ விலைக்கு பேசின்னு இருக்கேன். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. 5000 தான் ஆகுது. எத்தனையோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க. ஒரு 5000 ரூபாய் அரை கிராம் காசு அளவு தான் நீங்கள் ஒரு டைம் செலவு பண்ண போகிறீங்க. செலவு பண்ணி இதை பயன்படுத்தி பயன்பெறுங்க. நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதெல்லாம் ஒரு 29 வருஷத்துக்கு முன்ன கொடுக்குறப்போ ரெட்டை குழந்தையே ஒரு 4-5 பேருக்கு பிறந்திருக்கு. இப்படி ஒரு அற்புத சக்தி படைச்சது தான் இந்த 46 தாது சக்தி லேகியம். ஆமாம், அடுத்து ஒரு அற்புதமான மூலிகை வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய இப்படி ஒரு அற்புதமான பதிவு, மூலிகை பதிவு வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. தமிழ்நாடு முழுவதும் கூரியர் வசதி உள்ளது, ஜிபே வசதி உள்ளது. சிவாய நம. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். உலக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக இருக்கணும். சிவாய நம. இறைவன் படைத்த ஜீவன்கள் ஜீவராசிகள் எல்லாமே சுபிட்சமாக இருக்க வேண்டிய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். சிவாய நம.